அண்ணன் சீமான் அவர்கள் ஈழத்துக்கு போகவே கிடையாது, தலைவர் பிரபாகரன் அவர்களை அண்ணன் சீமான் அவர்கள் சந்திக்கவே கிடையாது அப்படின்னு பல விஷயங்களை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அதை வந்து உடச்சு விடுவோம். இது ரொம்ப நாளாக பேசிட்டு தான் இருக்காங்க, ரொம்ப வருஷமாக பேசிட்டு தான் இருக்காங்க. நம்ம அப்பப்போ உள்ளே வந்து உடச்சு விடுறது, அதே போல் இப்போ உடச்சு விடுவோன்றதுக்காக தான் இந்த பதிவு. ஆதாரத்தை வச்சு பழக்கணுங்க, சும்மா பேசக்கூடாதுல்ல, அதற்காக தான் இந்த பதிவு. சமீபத்தில் ஒரு பத்து நாட்களுக்கு முன்பாக நம்ம லேகிய, அதாவது சிட்டுக்குருவி லேகியம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிட்டுக்குருவி லேகியம்னா அந்த மாதிரி அந்த மாதிரி லேகியம், அந்த மாதிரி லேகியம் விற்கக்கூடிய ஒரு லேகிய வியாபாரியோட அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்த நம்ம முக்தார் இருக்காப்ல இல்லை, அந்த முக்தார் வந்து ஒரு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காப்புங்க, my India twenty four அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல். அந்த யூடியூப் சேனலில் நந்தா நந்தகுமார் அப்படிங்கிற ஒரு ஒரு இயக்குனரை வந்து கூட்டு வச்சு பேட்டி ஒன்றை எடுத்து போட்டிருக்காரு. அந்த இயக்குனர் யார் அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் ஈழத்துக்கு போகும்போது அங்கே அவர் ஒரு திரைப்படம் எடுப்பதற்காக விடுதலை புலிகளால் அழைக்கப்பட்டு வந்தவர். அப்போ அண்ணன் சீமான் அவர்களே அவர் நேரடியாக அங்கே சந்திச்சிருக்காரு. அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து அவர்கிட்ட கேட்டால் சரியா இருக்கும். அப்போ அவரை வச்சு சீமான சீமான் அவர்கள் வந்து ஈழத்துக்கு போகும்போது இந்த டேரக்டர் தானே இருந்திருக்காரு. அப்போ இந்த டேரக்டரை வச்சு சீமானை காலி பண்ணுவோம், சீமானுடைய நன்மதிப்பை உடப்போம் அப்படின்றதுக்காக முக்தார் ஒரு எச்சத்தனமான வேலையை பார்த்துருக்கான். அது என்ன வேலை, எந்த மாதிரி எச்சத்தனமான வேலை பார்த்துருக்கான், அது எப்படிப்பட்ட வேலையெல்லாம் பார்த்துருக்கான், இந்த டேரக்டருக்கு முன்னாடி என்னெல்லாம் பேசிருக்காருன்றலாம் நீ நம்ம பிரிக்க போகிறோம். உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
முக்தாருக்கு வந்து பழக்க தோஷம் சொல்லுவாங்க. அதாவது நடிகர் விஜயோட ஒரு ஆடியோ லான்ச்சில் சொல்லிட்டு இருப்பாப்புல, அது ஒரு கதை தான். அதை வந்து நடிகர் விஜய் அவர்கள், சகோதரர் விஜய் அவர்கள் வந்து ஒரு ஆடியோ லான்ச்சில், அவருடைய படத்துடைய ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, அந்த மாதிரி ஒரு பூக்கடை வேலை பார்க்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தனை வந்து கூட்டு வந்து வெடிக்கடையில் வேலைக்கு வச்சிங்கன்னா, பட்டாசு கடை வேலைக்கு வச்சிங்கன்னா, அவன் பழக்க தோஷத்தில் பூ நினச்சி தண்ணியில் துளிச்சிருவான். அப்போ பட்டாசு என்ன ஆகும், கதை முடிஞ்சிடும். இப்போ அது மாதிரி தான் இருக்கும். அப்போ பழக்க தோஷத்தில் சில பேர் இந்த மாதிரி செய்வாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாப்புல. அப்போ யாரை எங்கே வைக்கணுமோ அவங்க அங்கே தான் வைக்கணுன்ற மாதிரி. அப்போ அதை அப்படி இங்கே பொருத்தி பாருங்க, இங்கே பொருத்தி பாருங்க, இங்கே பொருத்தி பாருங்க. முக்தார்கிட்ட முக்தார் வந்து இதற்கு முன்னாடி எங்கே பார்த்தாப்புல, லேகிய வியாபாரி, சிட்டுக்குருவி லேகிய விற்கக்கூடிய ஒரு நபரோட அசிஸ்டண்டாக அசிஸ்டண்டானா அவர் வந்து பேர பசங்களா, அந்த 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 அவர் கிடையாது, வேற ஒருத்தர், இவர் வேற ஒருத்தர். அதே போல் இவர் ஒரு ஆள், பேர பசங்களா இந்த மாதிரி வந்து ரொம்ப பச பண்ணாதீங்கப்பா, அதுக்கு மேலே போனால் சென்சார் போகிற மாதிரி வந்துடும், ரொம்ப பண்ணாதீங்கப்பா, ரொம்ப பண்ணாதீங்கன்னா தவறான காரியங்கள் எதுவும் பண்ணாதீங்கப்பா, சரியான பாதையில் செல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லேகிய வியாபாரிக்கு, சிட்டிக்குரிய லே லேகிய வியாபாரிக்கு வந்து வீடியோ எடுக்கக்கூடியது, இப்படி பேசுங்க சார், இப்படி பேசுங்க சார், சார் இப்படி பேசுங்க சார், சார் அப்படி ஆக்ஷன் கொடுங்க சார் அப்படின்னு வீடியோ எடுத்து யூடியூப்ல அப்லோட் பண்ணுறது, இந்த மாதிரி எடுபடி வேலையை பார்த்துட்டு இருந்தால் அந்த முக்தார் இருக்கார்ல. அப்போ அந்த லேகிய வியாபாரம் என்ன பேசியிருந்திருப்பாரு, சிட்டுக்குருவி லேகியம்னா அப்போ அது எது எது மாதிரியான லேகியம்னு உங்களுக்கு நான் சொல்ல புரியும்னு நினைக்கிறேன். முருங்கக்காய் லேகியம், சிட்டுக்குருவி லேகியம் லேகியம் இந்த மாதிரி லேகியத்தை விற்கக்கூடிய நபர் என்ன மாதிரி பேசுவார்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரி அவர் பேசக்கூடியதை பார்த்து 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 வளர்ந்த முக்தார் அதே பழக்க தோஷத்தில் இந்த நந்தாங்கிற அந்த நபரை கூட்டு வந்து உட்கார வச்சு, இந்த இயக்குனரை கூட்டு உட்கார வச்சு அதே போல் ஆபாசமாக கேவலமாக அருவருக்கத்தக்க வகையில் ஒரு நேர்காணல் எடுத்து போட்டிருக்கான்.
முழுக்க முழுக்க அது தெரியுது, பார்த்தாலே ஒரு ஸ்கிரிப்டட் அப்படின்னு. அது அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குது அப்படின்னா, அண்ணன் சீமான் மீது பல பெண் குற்றச்சாட்டுகளை வைத்து அவருடைய பேரை கெடுக்கணும். சத்தியமாக அது கெடாது கெடாது. நீ ஏண்டா அவருடைய செயல்பாட்டில், கட்சியுடைய அரசியல் செயல்பாட்டில் ஏதாவது விமர்சனங்கள் இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது வச்சுன்னா மக்கள் யோசிப்பான், ஆமாங்க என்னங்க இப்படி செய்கிறார் அப்படின்னு. இது மாதிரி எச்சத்தனமான புரோக்கர் தனமான மாமா வேலை செய்யக்கூடிய வேலையை முக்தார் செஞ்ச அப்படின்னா மக்கள் பார்த்துக்கிட்டு முக்தார் செய்யறது சூப்பர்னு சொல்லுவாங்க நினைக்கிறியா? சீமான மேலே வன்மம் இருக்கக்கூடியவன் சூப்பர் முக்தார் அப்படிமா. இது எச்சத்தனமான பொழப்பு முக்தார். அந்த மாதிரி ஒரு பேட்டி எடுத்து போட்டிருக்கான். அந்த அதில் நந்தாவும், அந்த நந்தா இயக்குனர் இருக்கார்ல, அவரும் வெக்கம் இல்லாமல் பல விடயத்தை வந்து சிரிச்சுக்கிட்டே பேசுறாரு. அவரை பார்க்கும்போதே அசிங்கமாக இருக்குது நமக்கு, என்னடா இப்படி பேசுறாரு சி அப்படின்ற மாதிரி தோணும்ல நமக்கு. சில பேரை பார்த்தாலே எப்போ பார்த்தாலே அடிக்கணும்னு தோணும். அந்த மாதிரி அடிக்கமா அடிக்கணும்னு தோணல, அசிங்கமாக இருக்கு. அவரை பார்க்கும்போதே வந்து சி, பணத்துக்காக இதெல்லாம் செய்யணுமா, பணத்துக்காக இப்படிமா பேசணும். ஐயாயிரம் ரூபா கொடுப்பான் முக்தாரே, மூவாயிரம் தான் வாங்குவான். உங்களுக்கு தெரியும் சிங்கா பிரச்சனை சிக்னல்ல மூவாயிரம் வாங்கி சொல்லுவான் தெரியுமா சைடில். அந்த மாதிரி முக்தாரே வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு வேலை செய்யக்கூடிய நபர் தான். அந்த நபர்கிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்காண்டி எப்படியாங்க வந்து கேடு கெட்டு போய் ஒரு பேட்டி கொடுக்கணும்? எதுக்கு ஐயாயிரம் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஆளுக்க வந்து இந்த நபரை கூப்பிட்டுருக்காங்க பேட்டி எடுக்க. யாரை? இயக்குனர் நந்தா அவர்களை வந்து கூப்பிட்டுருக்காங்க. தலைவர் சொல்லியிருக்காங்க தெரியுமா, எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா ஜிபே பண்ணுங்க அதுக்கப்புறம் நான் வரேன் அப்படின்னு. எதுக்கு ஜிபே பண்ண அப்படியே ஓடுறதுக்கா? அதனால் இல்லை சார் நீங்கள் வாங்க, நேரடியாக வாங்க, பேட்டி கொடுத்து நீங்கள் காசு வாங்கிட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக வரமாட்டேன் அப்படின்னு இவரும் ஜகா வாங்கியிருக்காப்புல. இது நமக்கு வந்த செய்தி. அப்போ வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்காண்டி இவ்வளவு தரம் தாழ்ந்து கேவலங்கட்டு ஒரு பேட்டியே கொடுக்கணுமா? அண்ணன் சீமான் மீது எதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வன்மம்? எதுக்கு வன்மம் நந்தா அவர்களே? இதே நந்தகுமார் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து பெண் குற்றச்சாட்டை வைத்து சீமான் அப்படி செஞ்சார் இப்படி செஞ்சான்னு சொல்லி பொய்யாக பேசக்கூடிய, எதுக்கு பொய்ன்னு சொல்றேன்னா, இந்த நபரே பல உண்மைகளை உடைச்சு விட்டுருக்காரு. எப்போ உடைச்சு விட்டுருக்காரு? ஆறு வருடத்துக்கு முன்பாக இவர் நியூஸ் செவனில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு கொடுத்துருக்காரு. அந்த அந்த அதோடைய இதை போட்டுறேன் பாருங்க. அதே அதே தலைப்பை நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா வரும், நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த நந்தா தான் என்ன சொல்லியிருப்பாரு, சீமான் ஏகே செவன்டி ஃபோர் சுட்டாரு. ஆமாம், பல துப்பாக்கிகள் எடுத்து பயிற்சி விடுதலை புலிகள் சீமான் அவர்களுக்கு கொடுத்தாங்க. தலைவர் பிரபாகரனுடைய கஸ்டடியில் மூன்று நாட்கள் முழுமையாக என்ன தெரிஞ்சு சீமான் அவர்கள் இருந்தார். நான் கூட தலைவரை வந்து அப்படியே வருவார் போவார் அப்படி பார்ப்பேன், அவ்வளோதான், சில நிமிடங்கள் தான். ஆனால் சீமான் அவர்கள் மூன்று நாட்களாக தலைவருடைய தனிப்பட்ட ஒரு கஸ்டடியில் இருந்தார். அப்போ அவர் நெருக்கமாக பழகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ அங்கே நிறையா உபசரிப்புகள்லாம் இருக்கும், ஆமக்கறின்னு சொல்கிறாங்க, உண்மைதான், அங்கே இருக்கும், சாதாரணமாக கிடைக்கும் அப்படின்னு இதே நந்தா அவர்கள், இதே நந்தகுமார் இந்த இயக்குனர் ஆறு வருடத்துக்கு முன்பாக பேசியிருக்கார். அப்போ மட்டும் எப்படி பேசினாரு? அப்போ எப்படி பேசினார்னா, அப்போ வந்து பேமெண்ட் போல, சரி அங்கே நந்தகுமார் நந்தகுமார் இருந்தார், இப்போ நந்தகுமார் நொந்தகுமார் ஆயிட்டாரு, நந்தகுமார் அது காசுக்கு நொந்து போய் ஆயிட்டாரு, அதனால ஐயாயிரம் ரூபாய் கண்டிப்பெல்லாம் பேசி தலையாரு. எதுக்கு நந்தகுமார் உங்களுக்கு இந்த எச்சத்தனம்? பேசலாம், நீங்கள் கருத்தை பேசலாம், அதுக்குன்னு அந்த முக்தார் இருக்கான்ல அவனை பாருங்க, இவனெல்லாம் எப்படி டீல் பண்ணுறதுன்னா, அதை பாரிசாலன் பாரிசாலன் வந்து கவை கொடுத்து அடிச்சாரு வேற, கவை கொடுத்து அடிக்கிறதுக்கு முன்னாடி ஓடிட்டாரு வேற. தைரியமான ஆள் தான் நீ, பேட்டியில் கொடுத்துருந்துருக்க நீ. தமிழ் தேசியவாதிகள் வந்து நான் இவனை பிடிச்சிருவாங்கன்னு தெரிஞ்சா சதிரிடுவான். ஒரு எச்ச பொழப்பு பழிக்கக்கூடிய ஒரு கேவலமான ஊடகத்துறைக்கே ஒரு அசிங்கமான ஒரு நபர் தாங்க இந்த முக்தாருங்கிறவன். ஏன்டா இந்த தொழில் சரி, நீ வேற ஏதாவது தொழில் பண்ணதாடா. சீமானன் சொன்னாங்க, அதை மறுபடியும் மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். ஏதோ ஏதோ பொண்ணை கூட்டு வந்து இது அப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டான்னு சொல்ல கூட உங்கள் வீட்டில் இருந்து பொண்ணை கூட்டுவாங்க முக்தார், நான் ஓகேன்னு இருக்கிறேன் போ அப்படின்றார்ல. அது மாதிரி தான் அவன்கிட்டலாம் பேசணும். என்ன தம்பி இதெல்லாம் அறமா? இவன் எப்படி பேசுறான் பாருங்க. ப ஏங்க நம்ம சில பேர் கோவத்தில் கெட்ட வார்த்தை பேசுவாங்க, அது பேசக்கூடாதான். ஆனால் என்ன பேசுகிறான் அப்படின்னா, ஊடகத்தில் உட்காந்தே பச்சையாக கெட்ட வார்த்தை பேசுகிறான். இவனை எப்படி இப்போ வளர்த்துருப்பாங்க, இவன் எப்படி குடும்பத்தில் இருப்பான் யோசிச்சு பாருங்க. அசிங்கங்க வெல்லாம். முழுக்க முழுக்க நான் சீமான் அவர்களுடைய பேரை கெடுக்கணுன்றக்காகவே ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. பேட்டி எடுக்கிறான், பேட்டி கொடுக்குறான். ஒரு மணி நேரம் பேட்டி வர கேடு கட்டத்துக்கு ஒரு மணி நேரம் பேட்டி. இதில் ஒரு ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு பார்க்கணும். அண்ணன் சீமான் அவர்களுடைய பின்புலத்தை வைத்து அவங்க வந்து தொடர்ச்சியாக விமர்சனம் செய்துக்கிட்டாங்க. என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, சீமானுடைய அப்பா பேர் வந்து செபஸ்தியன். சரி இருக்கட்டும், இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? சீமானுடைய பேர் சைவன், அதெல்லாம் கிடையாது. அவருடைய பேர் சீமான் தான். இந்த எச்சங்களே பாஸ்போர்ட் எடுத்து காட்டுங்கிற பேரில் காட்டியிருக்காங்க, செபஸ்டியன் சீமான் அப்படின்னு. சரி, உங்க அப்பா பேர் செபஸ்டியனாக இருந்தாலும் உங்களுக்கு என்னடா பிரச்சனை? ஏன் கிறிஸ்தவர் இருக்கக்கூடாதா? அப்போ கிறிஸ்தவர்களை என்னவா பார்க்குறீங்க? என்னடா சொல்ல வரீங்க? இந்த இந்த முக்தாரும் சரி, இன்னும் பல திராவிட ஹைனாக்கள் இருக்காங்க, பல பேர் எச்சா பொழப்பு பழைக்கக்கூடியவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ரொட்டி துண்டுகளுக்காக மதம் மாறியவர்கள், பிஸ்கட்டுக்காக மதம் மாறியவர்கள் அப்படின்னு சொல்லி நான் சீமான் அவர்களை கிண்டல் பண்ணுறதுக்காக ஒட்டுமொத்த கிறிஸ்தவ சமூகத்தையே அந்த மதத்தையே இழிவுபடுத்தக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. நான் எடுத்துறேன். ஏன்டா கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்களுக்கு இவ்வளவு கேவலமாக மட்டமாக ரொட்டி துண்டுகளுக்காக மதம் மாறினாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? இந்த எச்ச பொழப்பு பழைக்கக்கூடிய இந்த சொறி நாய்கள், திருநாய்கள்லாம் இருப்பாங்கல்ல, இந்த நாய்கள் எல்லாமே அதை பேசிட்டு இருக்கு. இதுக்கு மேலே கெட்ட வார்த்தை வந்துடும். என்ன செய்யுது? கட்சியில் இருக்கேன், தமிழ் தேசியவாதி, அறத்தோடு செயல்படு, இதை பண்ண இதை பண்ண சொல்லிட்டு நம்ம ஆளுகளே நமக்கு அட்வைஸ் போட்டுருவாங்க. அதுக்காண்டி ரொம்ப நாகரிகமாக அடக்கிட்டு பேசிட்டு இருக்கேன். இவங்க பேசுகிறாங்க. இல்லை மத மதத்தை எதுக்கு தூக்கிட்டு விடுறீங்க? சீமான் கிறிஸ்தவர் இப்போ இருந்த இப்போ ஆமாம், அவங்களுடைய குடும்பம் பின்புலம் கிறிஸ்தவ குடும்பம் இருக்கட்டும், இப்போ என்ன? சரி இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ? ஏன் தமிழ் தேசிய பேசக்கூடாதா? தமிழ் தேசிய பேச இருந்தால் யார் பேசணும்? ஹிந்துக்கள் மட்டும் பேசணுமா? இதானா சனாதனம்? இதை யார் செய்யறா பாருங்க. திமுக ஒட்டுமொத்த சொம்புகளும் செய்கிறாங்க. சரி, நான் சீமான் அவர்கள் உண்மையிலேயே ஈழத்துக்கு போனாரா என்ன கேட்டீங்கன்னா, இயக்குனர் நம்ம நந்தகுமார் இருக்காப்புல, இவரே ஆறு வருஷம் முன்னாடி கொடுத்த பெட்டியில் சொல்லியிருக்காரு, தலைவர் சந்திச்சார் என்ன, துப்பாக்கி தூக்கி சுட்டார் என்ன, ஆமாக்கறி சாப்பிட்டார் என்ன. இது விமர்சனமே கிடையாது. இது தமிழ் இதை வந்து எடுத்து சொல்வதால மக்களுக்கு இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து பெரிய பிரச்சனை தீர்ந்து போகிறதெல்லாம் கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தை நடந்தது நடக்கலைன்னு சொல்கிறாங்கல்ல, நடந்தது நடந்ததாங்கிறத அந்த இந்த நந்தகுமாரே சொல்லியிருக்காப்புல, அது நந்தகுமாரா இருக்கும்போது சொல்லியிருக்காப்புல, இப்போ நந்தகுமார் ஆயிட்டார் வேற. அது மட்டும் இல்லை, ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக பாலா மாஸ்டர் வைப்பகத்தினுடைய தமிழீழத்தினுடைய வைப்பகத்தினுடைய பொறுப்பாளராக இருந்த பாலா மாஸ்டர் வந்து அவர் தான் வந்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து ரிசீவ் பண்ணி கூட்டு போயிருக்காப்புல. இங்கே இங்கேருந்து போகும்போது அண்ணன் சீமான் அவர்கள் ஈழத்துக்கு போகும்போது கூட்டி போயிருக்காப்புல. அவர் அவர் குறிப்பிட்ட வார்த்தையை நான் இங்கே பதிவிடுறேன். தமிழ்நாட்டிலிருந்து இறுதியாக வந்து இந்த ஈழப்போர் நடந்துகிட்டு இருக்க கால சமயத்தில் இறுதியாக வந்துட்டு தலைவரை பார்த்துட்டு இங்கே இருந்துட்டு போனவர் அண்ணன் சீமான் தான் அப்படின்னு நான் சொல்லலை, அவர் சொல்லியிருக்காரு. ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குப்பா, நான் இல்லாமல் போய் சொல்லலப்பா சொல்லியிருக்காரு. அண்ணன் கடற்படை சூசை அவர்கள் கூட ஒரு குரல் பதிவு, கடைசி இறுதி குரல் பதிவுன்னு சொல்லி இன்றைக்கி நீங்கள் யூடியூப்ல அடிச்சுனா இருக்கும். அந்த குரல் பதிவில் சீமான்ட்ட சொல்லுங்கள், சீமான்ட்ட சொல்லுங்கள், சீமானை நம்பி தான் விட்டுட்டு போகிறோம்னு சொல்லுங்கள் அப்படின்ற ஒரு வார்த்தை இடம்பெற்றிருக்கும். இதை வந்து நான் என்ன என் வீட்டில் வந்து என்ஐஏ வந்து சோதனை போட்டபோது, அதன் பிறகு நான் என்ஐஏ விசாரணைக்காக என்ஐஏ அலுவலகத்திற்கு சென்னைக்கு போடும்போது அங்கே அலுவலகத்தில் உட்காந்து என்னை கேட்குறாங்க நாலு பேர், இந்த மாதிரி நீங்கள் எதுக்கு சீமானை நம் நம்புறீங்க, அவர் உண்மையிலே ஈழத்துக்கு போனாரா, எதுக்கு நீங்கள் அவர் அவர் நம்பி நிற்கிறீங்க, உண்மையிலே அவர் நல்லா செஞ்சிருவார் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நான் சொல்கிறேன், நம்பி தானங்க ஆகணும். அவர் வந்து கடற்படை சூசை அவருடைய குரல் பதிவே இருக்குது, இறுதி குரல் பதிவு. அவர் என்ன சொல்லிட்டு போனார், எத்தனையோ தலைவர் இருக்காங்க, எல்லாருடைய பேரையும் குறிப்பிடலை, சீமானை நம்பி தான் விட்டு போகிறோன்னு சொன்னாங்க, அதனால நிற்கிறோம் அப்படின்னு சொன்னேன். இது உண்மையும் கூட. இதற்காகவே அண்ணன் சீமான் பின்னாடி நிற்போம். எவ்வளோ வேணால் கதங்கடா, உண்மையே உண்மையான நெருப்பை குப்பையை போட்டு மூட முடியாது. நாங்கள் நெருப்பு, சீமானுங்கிற ஒரு பெரு நெருப்பு, அனைத்து குப்பைகளும் கொளுத்தி விட்டு தான் வரும். அதுவும் கொளுத்திட்டு எரிஞ்சு வரும் பெருசாக பார்க்க தான் போகிறீங்க. இந்த முக்தார் போன்ற லேகிய வியாபாரிகளுக்கெல்லாம் அது தெரியாது. நீ கடைசி வரைக்கும் இந்த மாதிரி வந்து அசிங்க அசிங்கமாக பேசிக்கிட்டு கொச்ச கொச்சையாக பேசிக்கிட்டு யூடியூப்பில் வியூஸ் ஏற்றிக்கிட்டு அப்படியே தெரிப்பா. தமிழ் தேசியம் வென்றே தீரும். அதிகாரத்தை வந்துக்கிறோம். அதுக்கப்புறம் தூ அப்படிங்கிறீல துப்பிடு, பார்ப்போம் பார்ப்போம்ப்பா பார்ப்போம் முக்தார்.